அடடடடடடே, அப்டேட்ஸாக குவியுது. நம்மளை பயங்கர இம்ப்ரெஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பர்சனல் அப்டேட்டும் இந்த வீடியோவில் நான் பேசுகிறேன். ஓகே, ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. முன்னே டிஆர்பி வரும் அப்படின்னு ஆவலாக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது பேக் டு பேக் ஐஃபையோட அப்டேட்டு. மீண்டும் மீண்டும் விகா ஒரே ஃப்ரேமில் பார்க்குறோம். ஸோ அவங்க அந்த ப்ராஜெக்ட் ரிலேட்டடான ஒரு வீடியோ, அதில் அவங்க இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஹண்ட்ரட் கே வந்து நான் வீடியோ ரீச்சிங் நினச்சிட்டேன். இந்த டீசர் ரிலீஸ் ஆகுதுல்ல, அவங்களோட பேஜ் இருக்கு இல்லையா, இன்ஸ்டாகிராம் பேஜை தான் மென்ஷன் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஹண்ட்ரட் கே ஃபாலோவர்ஸோட பாத் அப்படின்ட்டு. எனக்கு தெரியல, ஒரே ப்ராஜெக்டில் ரீச் பண்ண முடியாது. பட் நீங்கள் தொடர்ந்து விக்காவை யூஸ் பண்ணி பண்ணும்போது சீக்கிரம் ஹண்ட்ரட் கேக் மேலேயே வந்துடும். ஆனால் இதுலேயுமே ஒரு கணிசமான இன்க்ரீஸ் இருக்கும் உங்களுக்கு. ஸோ என்கிட்ட ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, வீட்டையும் வீட்டு வேலையும் செஞ்சுட்டு குழந்தையும் பார்த்துட்டு யூடியூப் வீடியோவும் போடுறீங்க, அதுலேயும் இந்த ஐஃபைக்கு நீங்கள் தான் ஓவராக ப்ரமோட் பண்ணுறீங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தீங்க. உண்மையுமே சொல்லணுன்னா எல் எந்த விஷயத்தையுமே நம்ம நேசித்தோம்னா அது ஒரு பழுவாக, அதாவது கஷ்டமாக தெரியாது. உண்மையுமே என்னை விட அதிகமாக வேலை செய்கிறவங்களெல்லாம் பார்த்து நான் செய்கிறது ஒன்றுமே இல்லைன்ட்டு என்னை நான் வந்து என்ன சொல்கிறது, மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருப்பேன். சுற்றி இருக்கவங்க, அது கிராமத்தில் இருக்கேன் நான், ஹவு கணவரோட வீடு வந்து கிராமந்தான். ஸோ இங்கே நான் ரொம்ப கிராமம் இல்லை, ஓகேவா. ஸோ இருந்தாலும் இங்கே சுற்றி இருக்கிறவங்க எவ்வளோ ஏஜ் எயிட்டி ப்ளஸில் இருக்கவங்களாம் வேலை செய்கிறத பார்க்கும்போது நான் இம்ப்ரெஸ் ஆனேன். ஸோ இதில் நான் இந்த லாஸ்ட் டூ வீக்ஸ் வந்து பிரணவ் ரிலேட்டடாக ஒர்க் பண்ணியிருக்கேன். எனக்கு இதெல்லாம் பெருசு தான், ஏன்னா நான் இது மாதிரிலாம் எதுவுமே செஞ்சதில்லை. ஸோ அவனுக்கு அந்த வேஷ்டிக்கு அந்த சைஸ் கிடைக்கவே இல்லை. நேற்று முந்தா நேற்று தான் நேற்றோ போயிட்டு இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்தேன். ஸோ முந்தா நேற்று ஓகே, இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு வேஷ்டி அந்த கையிலே அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி ரெடி பண்ணி, அப்புறம் தராசு, காய்கறிகள் கூட. இது வந்து போன வாரம் இந்த அப்டேட் வந்து போன வாரம் வெஜிடபிள் ஃப்ளவர்ஸ். இந்த ஃப்ளவர்ஸ் டெக்கரேஷனும் பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் சேலஞ்சிங்காக தான் இருந்தது. அதனுடைய அவனோட அவுட்புட் இருக்குல்ல, அதில் பிரணவோட பிக் வந்து ஸ்கூல்லேருந்து வந்தப்போ வந்த சந்தோஷம் இருக்குல்ல, அது ரொம்ப பெருசுங்க. இன்றைக்கும் ஸ்கூல்லேருந்து அப்டேட்டுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். வெஜிடபிள் வீக் இன்றைக்கி, போன வாரம் வந்து க ஃப்ளவர்ஸ் வீக். அதில் அந்த ஃப்ளவர்ஸ்க்கு ரெடி பண்ணும்போது பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து வாழை மட்டையிலேருந்து நான் செஞ்சேன். ஒரு மொத்தமாக டவுன்லேயே இருந்த ஒரு பொண்ணுக்கு இதெல்லாம் நிச்சயமாக பெருசாக தான் தெரியுது. இந்த மாதிரிலாம் விஷயங்கள் நுணுக்கமாகலாம் எனக்கு தெரியுமான்னே தெரில. பட் ஆனால் நிறைய விஷயங்கள் வந்து ஸ்கூலில் சொல்லும்போது அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம்னு ஐடியாஸ் வருது. அதுவே எனக்கு ஹாப்பியாக இருக்குது. ஸோ இதெல்லாம் நான் நைட்லாம் உட்காந்து நிறைய எஃபர்ட் எடுப்பேன். அப்புறம் பகல் டைம்லுமே இருக்கும். சீரியஸாக நான் வீடியோ குறைவாக தான் போட்டுட்ருக்கேன்னு ஃபீல் பண்ணேன். ஏன்னா இது மாதிரியான ஒர்க்லாம் அதிகம் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, அவனுக்கு ஹோம் ஒர்க்கும் டெய்லியும் சொல்லிக் கொடுக்குறேன். ரொம்ப கஷ்டம். ரெண்டே முக்கால் வயசு இருக்க ஒரு பையனை உட்கார வச்சு, அதுவும் அவங்க என்ன சொல்கிறதுனா ஸ்லீப்பிங் லைன் ஸ்டாண்டிங் லைன்னா அவனுக்கு எவ்வளோ புரிய வைக்க முடியும். ஏ ஃபார் அப்படின்னா ஏ ஃபார் ஆப்பிளோடு இருக்கும். ஆனால் இவ்வளோ ஏ ஃபார்லேயே ஒரு அஞ்சு விஷயம் இருக்குது. ஆஸ்ட்ரோனெட்லேருந்து அவன் ஆஸ்ட்ரோனெட் சொல்கிறான். அது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் அவனுக்கு நான் டைம் கிடைக்கும் போதெல்லாம், அதாவது அவனை உட்கார வச்சு பேசுகிறதுக்கு, அவனை உட்கார வச்சு படிக்க வைக்கிறதுக்கு, அவனை உட்கார வச்சு எழுத வைக்கிறதுக்கு டைம் கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா அவன் விளையாட்டுத்தனமாகவே இருப்பான். ஹோம்ஒர்க் பண்ணுறேம்மா அப்படிமா. அதெல்லாம் நிறையா சேலஞ்சிங்கான விஷயங்கள் இருக்குது. பட் இது நான் மட்டும் செய்யலைங்க, ஒவ்வொரு பெண்களும் சில வீட்டில் ஆண்களும்.
செய்கிற விஷயங்கள் தான். ஸோ அதனால் பிரணவ் வந்து நிறைய என்னை மாற்றிருக்கான். இன்னும் எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுறேன், யங்காக ஃபீல் பண்ணுறேன் அவன் கூட இந்த மாதிரி ஒர்க் பண்ணும்போது. சரி, புரிதலுக்கு அதோ ஒன்றே முக்காலுக்கு பஸ் வந்துடும். அடுத்த வீடியோவில் டிஆர்பி கொஞ்சம் லேட்டாக தான் வரும்னு நினைக்கிறேன். ஸ்டேடியம்.